அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இப்போ மந்தி பிரியாணி செய்யலாம். அதுக்கு தேவையானது பார்த்துடலாம். பாருங்கள், சிக்கன் நான் பெரிய பெரிய பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு கிலோவுக்கு நாலு பீஸாக போடணும். இது இப்படி போட்டால் தான் நல்லாயிருக்கும். இது பார்க்கறதுக்கு நல்லா கீறி வச்சுருக்கேன் பாருங்கள், சதையெல்லாம். அப்போ தான் மசாலா ஏறும் அதில். அந்த மாதிரி கீறி வச்சுக்கிட்டுருவோம். கீறி வச்சுக்கிட்டு இது மூணு பீஸ் தனியாக வச்சுருக்கிறேன். அது எதுக்குன்னு நான் காமிக்கிறேன். இப்போ வாங்க மசாலா என்ன பண்ணலாம்னு பார்த்தலாம். அதான் உருக்கி வச்ச பட்டர் வச்சுருக்கேன், ஐம்பது கிராம் இருக்கும். இதை அதில் போட்டுடலாம். இப்போ சாஃப்ரான் பாருங்கள், குங்குமப்பூ சுத்தத்தில் ஊற வச்சுருக்கேன், அதையும் அதில் போட்டுடலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஐம்பது கிராம் இருக்கும், அதை போட்டிருக்கேன். இது மந்தி மந்தி மசாலாங்க. இது வெளிநாட்டிலேருந்து துபாயிலேருந்து வந்திருக்கு. இது இங்கே கிடச்சா நீங்கள் வாங்கிக்கோங்க. இது அவசியம் முக்கியமாக இருக்கணும். இது வந்து ஒன்றரை ஸ்பூன் போடுறேன். நான் ஒன்றரை கிலோ அரிசி போடுறேன், அதுக்கு நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அது மந்தி மசாலா. அடுத்தது பாருங்கள், மஞ்சள் தூள் போடுறேன். தயிர் ஒரு பாக்கெட் ஊற்றுறேன். உப்புத்தூள் தேவையான அளவுக்கு போட்டுடலாம். கலருக்காண்டி கலர் போட்டு கொஞ்சம் போடுறேன். இது தேவையில்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஊற வச்சிடணுங்க. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சிடணும். அப்போ தான் அதெல்லாம் நல்லா மசாலாலாம் ஏறி நல்லாயிருக்கும். நல்லா தடவி விட்டு வச்சுருவோம். ரெண்டு மூணு வாட்டி போட்டாங்க இந்த வீடியோவை. டெக்னிக்கல் ப்ராப்ளம் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடுச்சு, சாரி. இப்போ எல்லா சிக்கன்லேயும் தடவிடுவோம். மூணு சிக்கன் மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். நான் எதுக்குன்னு நான் சொல்கிறேன். இந்த மீதி மசாலா நம்ம வச்சுக்குவோம், இதுவும் தேவைப்படும். பாருங்கள், இப்போ நல்லா இந்த இப்படி தான் இருக்கணும் பீஸு, பெரிய பெரிய பீஸாக இருக்கணும்.
இந்த மூணு பீஸ் பாருங்கள், தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இது எதுக்குனாக்க நம்ம வந்து சட்டியில் வெங்காயம்லாம் போட்டு தாளிக்கக்குள்ளே இதையும் போட்டு தாளிக்கணும். ஜூஸ்லாம் இறங்கணும், சிக்கனில் ஜூஸ்லாம். அப்போ தான் மந்தி நல்லாயிருக்கும் சாப்பிட. அதுக்கு பிறகு பாதி வெந்த பிறகு எடுத்துடணும். இதை எடுத்துகிட்டு மீதி மசாலா வச்சுருக்கோம்ல, அதை தடவி திருப்பி நம்ம ஃப்ரை பண்ணணும். இதை இந்த மாதிரி தான் கீறி வச்சுக்கணும். அப்போ தான் எல்லா இடத்துலையும் மசாலா ஏறும். இப்போ தாளிச்சிடலாம். சட்டி வச்சுருக்கேன். இதில் பட்டர் போட்டிருக்கேன். ஐம்பது கிராம் பட்டர் பட்டர் போட்டிருக்கேன். நூறு கிராம் ஆயில் ஊற்றிருக்கேன். பிரிஞ்சி இலை போட்டிருக்கேன். பட்டை கிராம்பு ஏலக்காய் போட்டிருக்கேன். இதுக்கு மசாலா ரொம்ப இருக்காதுங்க, காரமும் ரொம்ப இருக்காது. பல்லாரி வெங்காயம் பாருங்கள், அஞ்சு வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன். அதை நல்லா போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். பூண்டு பாருங்கள், நாலஞ்சு பல் பூண்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுருக்கோம். நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். பாதி வெங்காயத்தை எடுத்து வச்சிடணும். தம் போடக்குள்ள மீதியை போட்டுக்கலாம் பாதியை. இதை ஃப்ரை பண்ணுறதுக்கு உப்பு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக போட்டுக்குவோம். இந்த சீக்கிரம் வெங்காயம் ஃப்ரை ஆகும். இந்த வெங்காயம் ஃப்ரை ஆகிடுச்சு. பாதி இதை எடுத்து வச்சிடலாம். இது தூள் மிளகாலாம் கிடையாதுங்க, வெறும் பச்சை மிளகா ஒன்று தான். இப்போ பாருங்க, இஞ்சி பூண்டு இதில் வந்து மூணு மேசக்கண்டி போட்டிருக்கேன். பச்சை மிளகா ஒரு காரம் ஒண்டி தான். இது எலுமிச்சம்பழம் பாருங்கள், இதுவும் துபாயிலேருந்து தான் வந்துச்சு. காஞ்ச எலுமிச்சம்பழம். இது கண்டிப்பாக போடணுங்க. இது நம்ம ஊரில் கிடைக்குதான்னு தெரியல, நாட்டு மருந்து கடையில் கிடைக்குன்னு சொல்கிறாங்க. அதை பார்த்து வாங்கிக்கோங்க. இது வந்து பச்சை மிளகா, இது ஒரு காரம் தான். நான் வந்து கொஞ்சம் பெரிய பச்சை மிளகா ரெண்டு போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாக்கா இன்னும் கொஞ்சம் நான் ரெண்டு மூணு போட்டுக்கலாம், சேர்த்து போட்டுக்கோங்க. நான் மந்தி மசாலா இருக்குல்ல, அதை இதில் கொஞ்சம் போடுவோம். ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். மேசக்கண்டி ரெண்டு மேசக்கண்டி போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் போட்டுக்குவோம். இந்த சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன்ல, அதை அதில் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இந்த கோலையில் மூணு கோலை நான் வந்து அரிசி அளந்துருக்கேன். பாஸ்மதி அரிசி அளந்து ஊற வச்சுட்டேன் அரை மணி நேரமாக. இதில் வந்து ஆறு டம் ஆறு கப்பு நம்ம ஊற்றணும். ஆனால் பாஸ்மதியாக இருக்கிறனால ஒன்றரை கப்பு நம்ம கம்மி பண்ணிக்கணும். இப்போ வந்து நாலரை கப்பு நான் ஊற்றுவேன். இன்னொரு அரை கப்பு ஊற்றிக்கலாம். மொத்தம் நாலரை கப்பு ஊற்றிருக்கேன். மூணு கப்பு தண்ணிக்கு நாலரை கப்பு தண்ணி ஊற்றிருக்கேன். உப்பு இதுக்கு தேவையான அளவுக்கு போட்டுடலாம். மூடி வச்சுருவோம். பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இதில் ஜூஸ்லாம் இறங்கிடுச்சு. சிக்கனில் உள்ளதெல்லாம் எடுத்துடலாம். ரொம்ப வேக வைக்கக்கூடாது, சும்மா ரெண்டு கொதி வந்தாலும் எடுத்துடணும். இதையும் மசாலா தடவி திருப்பியும் நம்ம ஃப்ரை பண்ணணும். இதுக்கு மீதி மசாலா இருக்குல்ல, அதை தடவி வச்சிடலாம். இப்போ நம்ம அரிசியை போட்டுருவோம். அரை மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். நல்லா கொதி வரப்போகுது. இப்போ இந்த ச இந்த சட்டியில் பாருங்கள், நான் வந்து ஆயில் ஊற்றி வச்சுருக்கேன். சிக்கனை வறுத்தடலாம். சீக்கிரம் சீக்கிரம் எல்லாம் செய்கிறதுனால ஒரே வீடியோலேயும் காமிக்கிறேன் எல்லாத்தையுமே. நல்லா அரிசி வெந்துக்கிட்டு இருக்குது இந்த அடுப்பில். திருப்பி விட்டுடலாம் சிக்கனை. நல்லா வெந்துடுச்சு, எடுத்துடலாம். மீதி உள்ள சிக்கனையும் நம்ம எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி வச்சுக்கிட்டுருவோம். பாருங்கள், சோறு தம்மாயிடுச்சு. இப்போ பக்கத்து சின்ன அடுப்பில் நான் அரி கறியை வந்து நான் சூடு பண்ணிக்கிட்டு இருக்கேன். சிக்கனெல்லாம் உள்ளே வச்சிடலாம் சாப்பாடு மேலே.
அடுப்பு கறி அந்த அடுப்பை சூடாகிட்டுருக்கு. அதை நடுப்பற வைக்கணும். நம்ம வச்சு கொஞ்சம் நெய் ஊற்றி ஆவியெல்லாம் மூடி வச்சிடணும். அது எப்படின்னு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா சூடு வந்துருச்சு கறி அடுப்பு. இது வந்து ஆனியன் ஃப்ரை பண்ண ஆனியன் எடுத்து வச்சிருந்தோம்னா அதையும் போட்டுடலாம். இந்த நெருப்பு வந்துருச்சு இந்த கறியில். அது கறி வச்சுருக்கேன். சோறு நடுப்பில் வைக்கணும். வச்சு கொஞ்சம் நெய் ஊற்றிருக்கேன், பசு நெய் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு பட்டர் இருந்தாலும் பட்டர் போடுங்க. அந்த ஃப்ளேவர் வெளியே வராத அளவுக்கு மூடிடணும் உடனே. பாருங்கள், நல்லா மணமாக இருக்குது. சூப்பராக மந்தி ரெடி ஆகிடுச்சு. இந்த கறியை வெளியே எடுத்துடலாம். சாப்பாடு ரைஸ்லாம் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. கொஞ்சம் கூட குழையவே இல்லை. நம்ம தண்ணி மட்டும் நல்லா பக்குவமாக வைக்கணும். மூடி வச்சிடலாம். இப்போ பாருங்கள், நான் இன்னொரு இதில் நான் வந்து எண்ணெய் ஊற்றி முந்திரி, திராட்சை, பாதாம் மூணையும் வறுத்துருக்கேன். இது மேலே டெக்கரேஷனுக்காக வைப்பாங்க. மந்தி நீங்கள் செஞ்சு பாருங்கள், இது டிஃப்ரெண்டான டேஸ்ட்டில் இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். கல்ஃப்லாம் அடிக்கடி இதான் ரொம்ப ஃபேமஸ்ஸு. எடுத்து வச்சுக்குவோம். சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. சர்வ் பண்ணிடலாம். பாருங்கள், நம்ம செஞ்ச சூப்பரான மந்தி ரெடி ஆகிடுச்சு. மந்திக்கு மேலே நம்ம அந்த எடுத்து வச்சோம்னா பாதாம் முந்திரி அதை போட்டுக்கலாம். இதுக்கு தால்ச்சாலாம் கிடையாதுங்க. இந்த தக்காளி சாஸ்னு ஒன்று செய்வாங்க. அதுக்கு எனக்கு டைம் இல்லை போடுறதுக்கு. இன்னொரு நாள் அதை போடுறேன். மந்திக்குள்ளே தால்ச்சா மாதிரி இது ஒன்று செய்வாங்க. தக்காளி சாஸ் மாதிரி இருக்கும், சூப்பராக இருக்கும். இதுவும் ஊற்றி சாப்பிட்ணும். நல்லா வந்துருச்சு பாருங்க, சூப்பராக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.